முதல்ல இருநூறு தொகுதிகளுக்கு மேல வென்றிருக்கிறாங்க என்டிஏ கூட்டணி. நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வர், எப்படி பாக்குறீங்க?
வெற்றிக்கு முதல் காரணமே தேர்தல் ஆணையர் தான். ரொம்ப நல்ல மனுஷன் அவர், வந்து நேர்மையான மனுஷன், புரோட்டோகாலை மீறாதவர். நீ எவனை வேணாலும் கூப்பிட்டு யாரை வேணாலும் வாங்க, இப்படி தான். ஐயா எனக்கு அட்ரஸ் என்னையா தெரியல, நம்பரே தெரியலையா, எனக்கு படிப்பறிவே இல்லையா, வீடு நான் பார்த்துக்கிறேன். ஒய் என் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி இருக்க வீடு எக்ஸ். ஏன் நைட்டு பிறண்டு படுத்துருவோங்க, ஏன் எக்ஸ் வீட்டு பக்கம் நான் போயிடுவேன், எக்ஸ் ஒய் மாறி வழங்கியிருக்காங்க பணத்தை அக்கௌண்ட்லேயே டைரெக்டாக. டே எவன்டா கேட்பீங்க, என்னடா பண்ணிடுவீங்க, என்னடா உங்கள் பிரச்சனை? பெட்டியை மாத்திரம்லாம் உட்காந்து பார்த்துட்டா இருக்க போகிறேன். ஆப்பிரிக்காக்காரன்
பெட்டியை மாத்துறாங்களா?
பெட்டியை கொண்டு போவாங்கல்ல கவுண்டிங் சென்டருக்கு, அதான் எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுங்க சார், மாத்துனாங்கன்னா ஏன் சார்?
மாற்றினாங்க மீன்ஸ் இதை லாரியிலேருந்து மாற்றுவாங்கல்ல, வேன்லேருந்து லாரிக்கு மாற்றுவாங்க, லாரிலேருந்து குடோனுக்கு மாற்றுவாங்க, அப்புறம் குடோன்லேருந்து திருப்பி லாரிக்கு மாற்றுவாங்க, திருப்பி கவுண்டிங் சென்டர் போவாங்கல்ல. இதெல்லாம் அவன் பார்த்துட்டா இருக்க போகிறான் பீகார்காரன்.
பிரசாந்த் கிஷோர்
பிரசாந்த் கிஷோரா? பிரசாந்த் கிஷோர் வந்து வாங்கின அடி மரண அடி.
இல்லை சார், இப்போ அவரு வேற
இதை தான் விஜய்க்கு ஆக போகிற நிலைமை.
சார், அவர் வெறும் நாலு சதவீதம் நாலு தான் சார் வாங்கியிருக்காரு, நாலு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காரு ஓட்டு.
எப்படியும் ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் கோர்த்து விட்டுருவான். அப்போ தான் விஜய் ஏழு வாங்குவாப்புல. அதுவும் இப்போ பிஜேபிக்காரன் உள்ளே இறங்குனான்னா விஜய்க்கு செட் பண்ணி செட்டிங்ஸ் போட்டுருவாங்க, நாலுக்கு மேலே போகாத அளவுக்கு டைமர்ஸ் பாம் மாதிரி செட் பண்ணிடுவாங்க. சீமானுக்கு அவங்க ஏற்கனவே மூணே முக்கால்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எழுதிட்டு இருக்காங்க யாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் தமிழ்நாட்டில். சீமான் ஏழுக்கு மேலே கொடுத்தா சிக்கலாயிரும்னா அப்புறம் அஞ்சு அஞ்சரை வரைக்கும் போகலான்னு பார்க்குறாங்க சீமான். ஏன்னா விஜய் ஓட்டு இது பிரிஞ்சிச்சுற மாதிரி காட்டணும்னா அப்புறம் விஜய்க்கு வந்து ஆறு பர்சன்ட் போட்டு வச்சுருக்காங்க, அஞ்சரைலேருந்து ஆறு. இதில் வந்து காங்கிரஸை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினாறு வயதில் இப்போ படத்தில் மயில் கோ மயில் அந்த கோழியை தூக்கிட்டு போகும், கோழி காய்ச்சல் அடிக்கிற மாதிரி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல் பீகார் தேர்தல். காரணம் வந்து பீகார் தேர்தல் முடிவை வைத்து தான் பாஜக காங்கிரஸ் என்ன வர செயல்பட போறாங்க, அந்த கூட்டணி கணக்கெல்லாம் என்ன, அடுத்து வரக்கூடிய தமிழகம் மேற்கு வங்க தேர்தல்கள்லாம் எப்படி நடக்க போகுங்கிறதுக்காக கடந்த முறையை விட இந்த முறை பீகார் தேர்தலை பலரும் உற்று நோக்கி காத்திருந்தாங்க. இப்ப நிதிஷ்குமார் வழக்கம் போல் ஜெயித்து முதல்வராகிறார் அப்படிங்கிற, அதாவது வழக்கம் போல கடந்த ஆண்டுகள்ல என்ன நடந்துச்சோ அதே ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஆனா இந்த முறை கொஞ்சம் அதிகமா, கடந்த முறை சீட்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், இந்த முறை இருநூறு தொகுதிகளுக்கு மேல என்டிஏ கூட்டணி வென்றிருக்கிறாங்க. ஆஹ் இங்கிட்டு ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து முடிஞ்சவரை ஃபைட் பண்ணி ஒரு இருபத்தஞ்சு முப்பது இடங்களுக்குள்ளதான் வந்துருக்காங்க. காங்கிரஸ் வெறும் நான்கு இடங்கள்ல தான் வந்திருக்கிறாங்க. இந்த தோல்வி காங்கிரஸால் ஏற்பட்ட தோல்வி அப்படின்னும் இந்த தோல்விக்கான காரணங்கள் பல அப்படின்னு விவாதிக்க தொடங்கியிருக்கிறாங்க. முதல்ல இருநூறு தொகுதிகளுக்கு மேல வென்றிருக்கிறாங்க என்டிஏ கூட்டணி. நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வர், எப்படி பாக்குறீங்க?
வெற்றிக்கு முதல் காரணமே தேர்தல் ஆணையர் தான். ரொம்ப நல்ல மனுஷன் அவர், வந்து நேர்மையான மனுஷன், புரோட்டோகாலை மீறாதவர். அவர் வந்து எப்படி அப்படின்னா, தேர்தல் ஆணையர் வந்து ஜனாதிபதி கண்ட்ரோலில் இருக்கு, அது தெரியுங்களா? ஜனாதிபதி யார் கண்ட்ரோலில் இருக்காருன்னா பிரதமர் கண்ட்ரோலில் இருக்கு. பிரதமர் யார் கண்ட்ரோலில் இருக்காருன்னா அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்கு. அமித்ஷா யார் கண்ட்ரோலில் இருக்காருன்னா பிரதமர் கண்ட்ரோலில் இருக்கார்.
ரெண்டு பேரும் யார் கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னா
அவர் வந்து அதுவும் மோடி கண்ட்ரோலில் தான் இருக்கார், மோடிஜி கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. மோடிஜி வந்து கடவுள். இப்போ ஒரு கோயில், சிவன் கோவிலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, சிவன் தான் பிரதானமாக இருப்பார். அப்புறம் பார்வதி இருக்கும், அப்புறம் முருகன், விநாயகர் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அது கோயில் பேர் வந்து சிவன் கோயில் தான் சொல்லுவாங்க. சில கதையில், புராண கதையில் பார்த்தீங்கன்னா சிவனே சக்திக்கு அடிமையாக இருப்பார், பாதிக்கு பாதி அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவனே முருகன் ஓட ஓட விடுவார், கேள்வி கேட்பார், மகனே அப்பனை கேள்வி. ஆனால் கோவில் சிவன் கோயிலாக தான் இருக்குது. இப்படி நம்ம புராணத்தில் நம்ம இந்து மத கலாச்சாரம் அப்படி இருக்க மாதிரி ஜி வந்து கடவுள், அவருக்கு அடுத்த ரேங்கில் இருக்கிறவர் அமித்ஷா. இப்போ இவங்க ரெண்டு பேர் கட்டுப்பாட்டில் இருக்கவங்க இப்போ ஜனாதிபதி, ஜனாதிபதி கட்டுப்பாட்டில் இருக்கிறது எலெக்ஷன் கமிஷனர். எலெக்ஷன் கமிஷனர் யார் கட்டுப்பாட்டில் இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஜியோட கட்டுப்பாட்டில். இப்படி சுற்றி வளைச்சி பார்த்தானே எந்த இப்போ ஒரு வீடு ஒன்று தான், இந்த ரூம் வேறு எதுன்னு சொல்ல முடியுமா, அந்த ரூம் வேறு எதுன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி பிரித்து பிரித்து அவங்க இருப்பாங்க. ஆனால் வீடு ஒன்று தான். அப்போ வந்து என்னென்னா, இது தேர்தல் ஆணையர் வந்து ரெண்டு பேர் தான் அந்த நாட்டில் பிரபலமாக இருந்தாங்க, பரபரப்பாக. ஒன்று சேஷன், சேஷன் அல்சேஷன்வாங்க, எதையுமோ சொல்லுவாங்க. சேஷன் இருந்த காலத்தில் அவர் வந்து அடமண்ட்டாக ஆட்சியாளர்கள் கட்டுப்படாமல் எலெக்ஷன் கமிஷன்னா என்ன அப்படின்றத காட்டினார்.
தில்லா நான் செயல்பட்டார்.
ஆமாம். அதற்கு அடுத்து வந்து இப்போ உள்ள தேர்தல் கமிஷனர் தான் அந்த மாதிரி செயல்படுறார். நீ எவனை வேணாலும் கூட்டுவா, யாரை வேணாலும் வாங்க, இப்படி தான் எது கேட்டாலும் பதில் சொல்லுவார்.
இல்லை இப்போ
புரியுதா?
நல்லது தானே சார், எது கேட்டாலும் பதில் சார்.
அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், நல்லவர் தான் சொல்கிறேன். நல்லவர் அவர் வந்து ஆமாம், ஒரே வீட்டில் எப்படிங்க நூறு பேர் குடியிருந்தான் அப்படின்னா என்ன, இப்போ இது இப்போ எக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க, ஒய்யின்னு போட்டு போட்டிருக்கீங்கன்னா அப்போ பிளாட்ஃபாரத்தில் இருக்கவங்க ஓட்டு போடக்கூடாதா, அவர்கள் இந்தியர்கள் இல்லையா அப்படின்னு சொன்ன முதல் தேர்தல் ஆணையர் அவர் தான்.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் கிடைக்குதுன்னா பெரிய விஷயம் தானே சார்.
ஏன்னா நேர்மை தானே, உண்மை தானே. பிளாட்ஃபார்மில் இருக்கிறவனுக்கு ஓட்டு வேணும்ல, அவனை நாளைக்கு காலைல தேட முடியாது.
எல்லாரும்
இன்றைக்கி இந்த பிளாட்ஃபாரத்தில் படுத்திருக்கான், அவனுக்கு எலெக்ஷன் கமிஷன் தேடி போய் ஓட்டு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இந்திய மக்களுக்கு தேடி தேடி போய் வாக்குகளை வழங்கி ஒரு கடை நிலையில் மேம்பாலத்துக்கு அடியில் படுத்திருக்கவனு கூட, ஐயா எனக்கு அட்ரஸ் என்னையா தெரியல, நம்பரே தெரியலையா, எனக்கு படிப்பறிவே இல்லையா, வீடு நான் பார்த்துக்கிறேன், ஒய் என் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி இருக்க வீடு எக்ஸ், ஏன் நைட்டு பிறண்டு படுத்துருவோங்க, ஏன் எக்ஸ் வீட்டு பக்கம் நான் போயிடுவேன், எக்ஸ் ஒய்.
என் பேரன் அங்கே கடைசியில் படுத்துருக்கேன், என் தாத்தா அங்கே படுத்துருக்கேன், அவர் இஜெட். இப்படின்னு ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு ஏழைகள் மேம்பாலத்தில் அடியில் படுத்திருக்கவனை கூட விடாமல் சேர்த்து வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி பாடுபட்டவரில் அவர் மிகப்பெரியவர். அவர் விரைவில் வந்து சிலை வைக்கலாம், இல்லை ரோடு பீகாரில் கூட ஒரு ரோடு அவர் பேரில் வைக்கலாம், தேர்தல் ஆணையர் பேரில்.
சாலை திறப்பா
இல்லைன்னா இப்போ எலெக்ஷன் நடந்த அந்த கவுண்டிங் சென்டரே அவர் பேருக்கு மாற்றலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தியாகம் பண்ணியிருக்காரு. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஜி வந்து பெட்ரோலில் அடித்த காசு பூரா வச்சுருந்தார். நம்மகிட்ட அடித்தது அது இது எல்லாமே நிர்மலாட்ட சொல்லி ஒரு மூவாயிரம் கோடி ஒதுக்கி விடுமான்னு சொல்லி கேட்கலாம் மாட்டார். ஃபோனில் சொல்லுவார். அது பண்ணி பத்தாயிரம் பேர் தலைக்கு பத்தாயிரம். இப்போ தான் வந்து யார் ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அன்றைக்கி எல்லாம் சிரிச்சிங்கல்ல, ஊரே சிரிச்சிங்க. பத்தாயிரம் கோடி பெண்களுக்கு இருபதாயிரம் கோடி கொடுத்தாங்க, இருபதாயிரம் கோடி பெண்களுக்கு மூன்று லட்சம் கோடி கொடுத்தாரு மோடிஜின்னு. அந்த கணக்கு கரெக்டாக வந்துச்சாப்பா? தலைக்கு பத்தாயிரம், ஒரு கோடியை பத்து லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க.
பத்தாயிரம் ரூபா.
ஆனால் அதை கூட்டி கழித்து பார்த்தா மூவாயிரம் தான் வருது, மூவாயிரம் கோடி தான் வருதுன்றாங்க.
மூவாயிரம் கோடி
தெரில சொல்கிறாங்க.
நம்ம கணக்கு தரலையா?
அதுதான் பத்தாயிரம் ரூபான்னா பத்து பேருக்கு ஒரு லட்சம்,
நூறு பேருக்கு ஒரு கோடி, ஆயிரம் பேருக்கு பத்து கோடி, பத்தாயிரம் பேருக்கு நூறு கோடி, ஒரு லட்சம் பேருக்கு ஆயிரம் கோடி.
ஒரு கோடி. ஆ ஆ
அப்போ பத்து லட்சம் பேர் எப்படி பார்த்தாலும் ஆயிரம் இது
ஒரு லட்சம் பேருக்கு லட்சம் கோடிக்கு மேலே வரும்.
லட்சம் கோடி வருமே சார்.
ஆனால் சில பேர் மூவாயிரம் கோடின்றாங்க, என்னன்னு தெரியல, கணக்கில் சொல்கிறாங்கன்னு தெரில.
இருங்க கால்குலேட்டர்ல எடுத்து நான் அப்புறமா எதுக்கு செக் பண்ணிக்கிறேன்.
நம்ம தனியாக வீட்டில் போய் செக் பண்ணுங்கள், பார்க்குறவங்களும் செக் பண்ணுற பொழுது போகாத நேரத்தில் கணக்கு போட்டு பார்த்தா பத்தாயிரம் பேர் கொடுத்துருக்காங்க. எதுக்குடா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், மாடு ஆடு வாங்குறது பெண்களை வந்து தொழிலில் முன்னேற்றுறாங்களாம். யார்? பாஜக
ஆ சிறு குறு தொழில்கள்லாம் செஞ்சு வளரட்டும், லோனு மாதிரி.
செஞ்சு வளர்றதுக்காக பத்தாயிரம் ரூபாய்.
ஆனால் அதுக்கு லோனை கட்ட தேவையில்லை.
ஆமாம் ஆமாம், அது எப்படி அவங்க வளரணும்ல, மாடு வாங்கி அவங்க இது பண்ண, மாடு செத்துச்சுன்னா எப்படி லோன் கட்டுவீங்க?
அது
அதனால் பத்தாயிரம் பத்தாயிரம் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்ருக்காங்க.
இப்போ அது தேர்தல் நேரத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், தேர்தல் நடக்கிற தருவாயிலும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
ஆமாம், தேர்தல் இப்போ தான் கொடுத்தது, தேர்தலுக்கு முன்னாடியே கொடுத்தாங்க. தேர்தலுக்கு அறிவி சாயந்தரம் அறிவிக்கிறாரு தேர்தல் ஆணையர். அவர் வீட்டில் டிஃபன்லாம் சாப்பிட்டு நான் இப்போ அறிவிக்க போகிறேன்னு சொல்லி தான் வராரு மனைவிட்ட. வந்துக்கிட்டு இருக்கும்போது காரில் வரும்போதே ஃபோன் வருது. என்ன பண்ண போகிறேன்? தே தேர்தல் அறிவிக்க போகிறேன். ஐயோ நான் புது திட்டம் வச்சுருக்கேன். சரி அப்போ என்ன ஜி பண்ணுறது? இல்லை நான் சாயந்தரம் அறிவிச்சிருக்கேன் ஜி, அதுக்குள்ளே நீங்கள் காலையிலேயே எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். சரின்னா அப்புறம் வந்து சாயந்தரம்னு அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நியாயமாக செய்யணும்ல, ஜி எவ்வளோ நியாயமானவர், கடவுள் ஸ்தானத்துலேருந்து நம்ம எல்லாம் பார்க்குறோம். அவர் தேர்தல் ஆணையம் நியாயமானவர். தேர்தல் சாயந்தரம் அறிவிச்சுட்டு அடுத்த நாள் கொடுத்தா சட்டத்துக்கு புறம்பாயிரும்.
தப்பு.
அதனால் நான் தேர்தலில் சாயந்தரம் சொல்கிறேன், நீங்கள் காலைல அறிவிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்தது ஆ ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை எப்படி தேர்தல் அறிவிச்சிட்டாங்க தெரியாமல், ஜிக்கு தெரியாமல் என்ன பண்ணுவார்?
திட்டம் முன்பே அறிவிக்கப்பட்டது, ப்ராசஸ் பண்ணியாச்சு. அப்படி
சொல்லியாச்சு மக்களுக்கு, அக்கௌண்ட்டில் போட்டு தானே ஆகணும்.
மக்கள் பாவம் சார்.
இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையர் தான் இப்போ இருக்கிற சிஎஸ் சீஃப்.
ஸோ வந்து இது இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் டேபு கொடுத்துருக்காங்க படித்த இளம் பெண்களுக்கெல்லாம், சும்மா கொஞ்சம் பேருக்கு.
இன்னும் ரெண்டாயிரம் பேர் கொடுத்துருப்பாங்களா?
ஆமாம் கொடுத்துருப்பாங்க. சைனா டேப் தான் நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த கேமில் இந்த படம் போட்டு வரைகிறது. அது அவங்களுக்கு அது பெருசு, ஏதோ இது கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி. ஏன்னா யூடியூப்லாம் பார்த்துக்கலாம் அதில். ஆனால் இன்டர்நெட் கிடையாது, கரண்ட்டு கிடையாது முதல்ல, அது வேறு. எங்கேயா பெட்டி கடையில் போய் சார்ஜ் போட்டு பார்த்துக்கலான்னு வைங்க. இது கொடுத்துருக்காங்க, வாரி வழங்கியிருக்காங்க பணத்தை அக்கௌண்ட்லேயே டைரெக்டாக. டே எவன்டா கேட்பீங்க, என்னடா பண்ணிடுவீங்க, என்னடா உங்கள் பிரச்சனை?
ஏன் சார் ரெண்டு லட்சம் கோடி கிட்ட
கோர்ட்டுக்கு போ, எந்த கோர்ட்டுக்குடா போவேன்? சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணுவேன்? போடா வெங்காயம் அப்படின்ட்டு எவனாக இருந்தாலும் ஏ பார்த்துக்கலாம்டா போடா. இந்த மாதிரி தைரியமான முடிவை ஜியை தவிர யாருமே எடுக்க முடியாது. என்ன பண்ணிடுவ நீ? என்ன பண்ணிடுவ? போ கோர்ட்டுக்கு போறியா போ, எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா போ. இந்த பழைய ரஜினி படத்தெல்லாம் பார்ப்பேன், நீ ரொம்ப ஓவராக போகிறீங்க நான் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்வான். அவனை பிடிக்கடா அப்படின்னா ஓடி போயிடுவான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே, ஃபைலோடு ஓடுவான். கொடுத்தவொடனே இன்ஸ்பெக்டரே சுட்டு கொன்றுவான், நான் இங்கே எதுக்கு வந்தேன். அந்த மாதிரி தான் இது இந்த சீன். ஜி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடு, என்ன பண்ணுவேன்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போ, என்ன பண்ணிடுவேன்? ஒன்றும் பண்ண முடியல. எவனாலும் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியாலையும் சட்டத்தை நிலைநாட்ட முடியல, சட்டத்தை வந்து சட்ட ரீதியாக எதையுமே அணுக முடியல, ஜெயிக்கவே முடியல. இரநூத்தி நாற்பத்தி மூணையும் ஒரு மூணு மட்டும் விட்டுருவோம்.
இரநூத்தி நாற்பதா
மூணு கம்யூனிஸ்ட் இருக்குது, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டு, எம் இது இல்லை சிபிஐ எம், சிபிஐ இது சிபிஐ, அவங்களுக்கு மட்டும் மூணு கொடுத்துருவோம். மீதி நூற்றி நாற்பது. எதுக்கு கம்யூனிஸ்ட் மேலே பாசம்னா அவங்க ஏதாவது துப்பாக்கி போய் தூக்கி திருப்பி சண்டை கிண்டைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஜனநாயகம் வேணும்ல. மூணு. அப்புறம் யாரோ சொல்லியிருக்காங்க இது ரொம்ப இதாயிரும், ஒன்று செய்யலாம், நம்ம வந்து ஒரு நாற்பத்தி மூணை பிரித்து கொடுத்துருவோம், இரநூறு நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்ட்டுருக்காங்க. நாற்பத்தி மூணுன்னா என்ன, அவன் ஏற்கனவே எழுபத்தஞ்சு வந்துருக்காங்க. நான் பார்த்துக்க மேலே மேலே ஜி சொல்லியிருக்காரு. அதை பற்றிலாம் எவன் கேள்வி கேட்பான்லாம் வேணாம், இது என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டுவாங்க. பஞ்சாயத்து பண்ணி நம்ம சீட்டை கொடு, சீட்டை எழுதி கொடுப்பாங்க தெரியுமா? இந்த இதெல்லாம் நார்த்து மெட்ராஸ்லலாம் ஃபாரின் துபாய் காசு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து வரீங்கன்னா ஒரு சீட்டில் எழுதி கொடுப்பாங்க சிகரெட் அட்டையில். இந்த நம்பரை சொன்னீங்கன்னா அவன் காசு கொடுத்துருவான். அந்த மாதிரி ஜி சிட்டையில் எழுதி கொடுத்தாருன்னா எலெக்ஷன் கமிஷன் குறிப்பு போட்டுருவார். நமக்கு நூறு, நூற்றி பத்து, நிதிஷ்க்கு தொண்ணூறு, இவனுக்கு நாற்பது முப்பது, காங்கிரஸ் முடிச்சிருங்க இதை முடித்தா நம்ப மாட்டாங்களே. ஜீரோ என்ன பண்ணலாம்? ஒரு அஞ்சு போடலாமா? ஜி போன டைம் பத்தொம்போது ஜெயிச்சிருக்காங்க. ஐயோ அதை விடியா போன டைம் ஜெயிச்சா இந்த டைம் முடிஞ்சிட்டாயா, அவ்வளோதாயா. ரெண்டு போடுவோமா? ஜி ரெண்டு ரொம்ப கம்மியாக இருக்கு. சரி அஞ்சு போட்டு விடு போ. தம்பி இவர் இருக்கார் சீராக், சீராக் நம்ம வளர்த்து விடணியா? சீராக் இல்லைன்னா எஸ்சி எஸ்டி ஓட்டெலாம் விழுகாது. அந்த தம்பி போன டைம் ரெண்டு வாங்கியிருக்காரு, அவருக்கு இருபது போட்டு சிட்டையை கொட்டி கொடுத்துரு. இதுதான் கணக்கு. இப்போ நிதிஷ்க்கு இவ்வளோ போட்டுங்க, நாளைக்கு பஞ்சாயத்து. நிதிஷ்லாம் ரெண்டு வருஷம்தான், ரெண்டு வருஷம்தான் ஆட்சியில் இருப்பார்.
அதுக்கப்புறம் எப்படி எடுக்கணுமோ எடுத்துக்கலாம்.
அப்புறம் அது பார்த்துக்கலாம், அது நம்ம பிளான் இருக்குது. டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் சரி ஆசைப்படுறாரு, திருப்பியும் கொடுக்கலாம். ரெண்டு மூணு வருஷத்தில் ஆட்டையை முடிச்சிடுவோம். முடிச்சிடுவோம் மீன்ஸ் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, அரசியல். அதுக்குள்ளே நம்ம இந்த எம்பி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி எவனையாவது இது பண்ணி போட்டு அடித்து நம்ம மாற்றி விட்டு அதுக்கப்புறம் அப்போ அவருக்கு அப்புறம் கட்சி நமக்கு தானே. எது
இது ஐக்கிய ஜனதா தளத்தை அப்படியே எடுத்து வச்சு இப்போ பாஜக தானே அதிகம் ஜெயிச்சிருக்காங்க.
அப்படியே எடுத்துகிட்டு
நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று நின்னாங்க. ஆல்மோஸ்ட் பாஜக தான் அதிக இடம் ஜெயிச்சிருக்கு.
அதிக இடம் செஞ்சிருக்கும்போது அந்த கட்சியில் இருக்கவங்கலாம் பாதியிலே கலைஞ்சு ஏற்கனவே உள்ளே வந்துடுறாங்க. அந்த கட்சி கரைஞ்சி போயிடும்.
பாதியிலே கலைச்சலா இல்லை, பாதி பேர் பாஜக தான் இருப்பாங்க இப்போதைக்கு.
இருப்பா இப்போயே இப்போ தா தாண்டிடுவாங்க.
நேரம் வரும்போது தாண்டிடுவாங்க சார்.
நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோமே, அமைச்சர் சொன்னார்ல, லாஸ்ட் டைம் கட்சி சொல்லிச்சு, அங்கே போய் சேர்ந்து மினிஸ்டராக இருந்தேன். இப்போ எலெக்ஷன் இந்த பக்கம் வந்துருன்ட்டாங்க, இப்போ இங்கே வந்துட்டேன். இப்போ அவர் மினிஸ்டர் ஆயிடுவார், ஜெயிச்சிட்டார்.
ம் ஆமாம்.
அவன் பேட்டி எடுத்த ஒருத்தர் ஜெயிச்சிட்டார். இப்போ இப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ தேர்தல் கமிஷனுக்கு செலவு வைக்கிறாங்க டெல்லியில், சிறப்பாக தேர்தல் நடத்துனால. ஆப்பிரிக்காவில் செலவு வைக்கிறாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவிலருந்துலாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க தேர்தல் நடத்துறது. அது ஒருத்தன் சொல்கிறான், இந்த கேன குவைங்களுக்கு என்ன தெரியும், அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது, இவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. பார்ப்பாங்க, ஓட்டு போட்டால் ஓகே கரெக்டாக விழுந்துச்சுன்னு பார்ப்பான், நல்லா தேர்தல் நடந்துச்சுன்னு போயிடுவான். பெட்டியை மாத்திரம்லாம் உட்காந்து பார்த்துட்டா இருக்க போகிறான் ஆப்பிரிக்காக்காரன்.
பெட்டியை மாத்துறாங்களா?
பெட்டியை கொண்டு போவாங்கல்ல கவுண்டிங் சென்டருக்கு, அதான் எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுங்க சார், மாத்துனாங்கன்னா ஏன் சார் சொல்லுங்க?
மாற்றினாங்க மீன்ஸ் இதை லாரியிலேருந்து மாற்றுவாங்கல்ல, வேன்லேருந்து லாரிக்கு மாற்றுவாங்க, லாரியிலேருந்து குடோனுக்கு மாற்றுவாங்க, அப்புறம் குடோன்லேருந்து திருப்பி லாரிக்கு மாற்றுவாங்க, திருப்பி கவுண்டிங் சென்டர் போவாங்கல்ல. இதெல்லாம் அவன் பார்த்துட்டா இருக்க போகிறான் பீகார்காரன். அது இது இவன் ஆப்பிரிக்காக்காரன்.
அப்படி
ஏழு நாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து பார்த்துட்டு பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்குன்ட்டு போயிருக்காங்க. நல்லா நடத்துகிறாங்க தேர்தல். ஸோ இப்படி இருக்கனால ஜி அதுக்கும் ஆளை செட்டப் பண்ணி தான் கூப்பிட்டுருக்காரு. அமெரிக்காக்காரன்லாம் கூப்பிடல, பிரிட்டன்காரன்லாம். ஈத்தரை இத்து போன ஒரு பத்து கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு சிறப்பாக போயிட்டுருக்காங்க போயிருக்காங்க. சரி ரைட், அவ்வளோதான்.
மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார் சார், பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பீகாருக்கு கொடுத்த வளர்ச்சியை வைத்து பீகார் மக்கள் பரிசு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஐயோ நம்ம தான் பார்த்தோம்ல வளர்ச்சியை. எப்படி வளர்ச்சி அது? அது வந்து நிச்சயமாக அசுர வளர்ச்சி.
அசுர வளர்ச்சியா
அது வந்து நீங்கள் வந்து ட்ரம்ப்பே மிரண்டு போயிடுவாங்க. ட்ரம்ப்பை ஒரு டைம் வர சொல்லணும் பீகாருக்கு பார்த்துட்டு. ஏற்கனவே ராஜஸ்தான்லேயே போய் துணி சேலையை கட்டி தொங்க விட்டாங்க பாருங்கள், செவுரு ஓரம் பூரா.
சைடில் மறைக்கிறது.
பீகார்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அவ்வளோ துணி கிடைக்காது இவங்களுக்கு. கிலோமீட்டர் கணக்கில் எப்படி மறைக்கிறது? அடியில் பூந்து மாடு வந்துடும்.
பண்ணி ஓடி வந்துடும், எதாவது பண்ண பஞ்சாயத்தாயிரும். ஸோ அந்த மாதிரி பெரிய அளவிலான வளர்ச்சி ஜியோடைய ஆட்சியில். அதாவது என்னென்னா எண்பதுகளில் ட்ரெயினில் சீட்டிங் கும்பல் சுற்றுவாங்க. அவங்க எப்படின்னா, இப்படி ரெண்டு சீட்டு இப்படி இருக்கும்ல, இப்படி இருக்கும், ரெண்டு பெர்த்து இருக்கும், மறைச்சிருக்கும். இதுதானே ஒரு கூப்பை அன்ரிசர்வ்டில். இதில் நாலு பேர், இதில் நாலு பேர் உட்காந்துருப்பான். அடுத்த இதில் நாலு பேர், இதில் நாலு பேர் உட்காந்துருக்கான்னு வைங்களேன். இவன் நடுவில் நின்றுக்குவான். அந்த நடுவில் ஒரு இந்த பக்கம் நாலு சீட்டு நாலு பேர்த்து நின்றுட்டு மச்சான் வியாபாரம் அது பேர். நாலு சிலோன் கைலி, ஜப்பான் கைலி, பாலிஸ்டர் சேலை இதெல்லாம் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு நடுவில் நின்றுட்டு இருப்பான். இந்த பக்கம் இருக்கவனுக்கு அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த பக்கம் இருக்கவனுக்கு இந்த பக்கம் யார் உட்காந்துருக்கானே தெரியாது. நினைப்பான் ஐம்பது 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 ஐம்பத்தி ரெண்டு அண்ணா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்டிருக்காரு அண்ணன் அப்படின்னு. ஐம்பத்தி ரெண்டு ஆ அண்ணன் அறுபது ரூபா அறுபது ரூபா அறுபது ரூபா ஒரு தரம் ரெண்டு தரம் அறுபது ரூபா அறுபது ரூபா கேட்குறாரா கேட்குறீங்க அப்படின்னு. இவங்க பாட்டு உட்காந்துருப்பான். யார்கிட்டடா இவன் விற்கிறான்னு இவனுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. இப்படி உட்காந்துட்டே பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் அங்கேருந்து ரெண்டு பக்கமும் விற்றுக்கிட்டு இருப்பான். ஆனால் இவன் என்ன நினைப்பான், அங்கே யாரோ கேட்குறாங்க போலன்னு. அவன் என்ன நினைப்பான், அங்கே யாரோ விலை கேட்குறாங்க போல. அப்புறம் அண்ணன் எவ்வளோண்ணா எழுபது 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 ரூபா எழுபது ரூபாயா நடுவில் நின்றுக்குவான். இவங்க பாட்டு உட்காந்து வெத்தலை பாக்கு தின்னுக்கிட்டு இருப்பாங்க. எழுபது எழுபது அந்த அண்ணன் பார்க்குறாரு பாருங்க, அண்ணன் எழுபத்தஞ்சு அண்ணன் எழுபத்தஞ்சு அண்ணன் எழுபத்தஞ்சு அக்கா அவ்வளோக்கா எழுபத்தி ஆறு ரைட் எழுபத்தாறு ரூபா இப்படி பேசிட்டே இருப்பான். திடீர்னு ஒரு லூசு டப்புன்னு உள்ள வலையில் விழுந்துடும். அங்கே குசு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு ரூபாய் கேட்குறேன், நல்லா இருக்குல்ல துணி சேலை பரவாயில்ல எழுபத்தாறு ரூபாய்க்கு பரவாயில்லன்னு குசு சொன்னேன். அண்ணா எண்பது ரூபா எண்பது ரூபாண்ணே எண்பது ரூபா யார் கேட்குறேன்னா கேளுங்க, முடிக்க போகிறோம் முடிக்க போகிறோன்னு என்ன திருப்பி இங்கே எண்பத்தி ரெண்டுன்னு நான் அங்கே பேசிக்குவேன். அண்ணே கேட்டீங்களா என்ன எனக்கு சொல்லுங்கண்ணே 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 எவ்வளோ தொண்ணூறுரூவாயாண்ணே முடிச்சிடலாண்ணே அப்படின்னு சொல்லி முப்பத்தஞ்சு ரூபா சேலையை தொண்ணூறுரூவாய் கட்டி விட்ருவேன். அண்ணன் எடுத்து உதறி அப்படி விரிப்பாங்க. விரிச்சு மடிக்கிறதுலே பாரு அண்ணன் தொண்ணூறுரூவா தொண்ணூறுவா அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கேன். இரநூறுவா சேலைண்ணே ஜப்பான் பாலிஸ்டரு அப்படி பல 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 பலன்னு இருக்கும். தொண்ணூறுரூவாய் அப்படியே மடி தம்பி மடி மடி கொடு அண்ணன் கொடு அப்படின்னு கொடுறேன். அடுத்து அதே சேலை எடுக்கிறோம், இன்னொரு பீஸ் ஒன்று இருக்குது, அண்ணன் வாங்கிட்டார். ஆனால் இன்னொரு பீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அஞ்சு ரூபா குறைச்சி கூட எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ரூபாண்ணே உங்களுக்காக அப்படின்னு அண்ணன் பண்ணிக்க அண்ணன் தொண்ணூறுரூவாய் சரி அண்ணன் கேட்டார், சரி உங்களுக்கு இல்லைண்ணே கொஞ்சம் அவன் பாட்டு உட்காந்துருப்பான். இவன் அவன்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசிகிட்டு இருப்பான். இவன் நினப்பான் அவன் விலை கேட்குறான், அவன் நினப்பான் இவன் விலை கேட்குறான், மாற்றி மாற்றி எவன்டையா தலையில் கட்டிடுவான். இதுதான் நம்ம ஜியோடைய டெக்னிக். வளர்ச்சியா பீகார். ஏன்னா அடுத்த மாநிலத்தில் இருக்க பீகார் எங்கே இருக்குன்னே தெரியாது, அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்போ இவன் என்ன நினைப்பான், ஆந்திராக்காரன் இவ்வளோ வளர்ச்சியா குத்தோ குத்தும் குத்திருக்காங்க. போன டைம் ஜிக்கு எழுபத்தி நாலு சீட்டு தான் கொடுத்தாங்க பிஜேபிக்கு. நிதிஷ்குமாருக்கு நாற்பத்தி மூணு இடம் தான் இருந்தது. இப்போ வந்து மக்கள் அவன் என்னன்னப்பா மக்கள் செய்யாமையா ஓட்டு போடுவான். நாற்பத்தி நாலு இடம் கொடுத்தவரை இருபது வருஷமா ஒருத்தர் சிஎம்ஆ இருக்கான்னு அவர் கடவுள் இல்லையா? அந்த மக்களுக்கு எவ்வளோ செஞ்சிருப்பாரு பாருங்க. ஜி கூட சொன்னார் பாருங்க, வளர்ச்சியின் உச்சத்தில் பீகார் இருக்குன்னு. அப்போ இதெல்லாம் இவன் நம்பிடுவான். அங்கே என்ன நடக்குதுன்னு இவனுக்கு தெரியாது. அப்போ நம்மளும் ஜிக்கு போட்டு பார்ப்போம்னு போய் வலையில் விழுந்தான்னா செத்தான். அதோட அவன் அவன் குடும்பம் நாசம், அவனோட சந்ததிகள் பூராமே தெருவுக்கு போயிடும்.
இப்போ அதான் சார், வளர்ச்சி வளர்ச்சியை கொடுத்தோம், அதனால் வெற்றியை பரிசாக கொடுத்துருக்கிறார்கள்ங்கிறாங்க. இப்போ நிதிஷ்குமார் முதல்வர் ஆறாரு. இந்த முறை அதான் இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பேருமே
இல்லை, அவங்க இலக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு தான். பட் ஆனால் ரொம்ப கெ கெஞ்சி கேட்டிருக்காங்க சில பேர், வேணாம் ஓவராக பண்ண வேண்டாம்.
சை இன்னொருத்தர் இருந்தார் சார் இதில் நம்ம ஜன் சுரங்க் பிரசாந்த் கிஷோர்
பிரசாந்த் கிஷோரா? பிரசாந்த் கிஷோர் வந்து வாங்கின அடி மரண அடி.
இல்லை சார், இப்போ அவர் வேற
இதைதான் விஜய்க்கு ஆக போகிற நிலைமை.
சார், அவர் வெறும் நாலு சதவீதம் நாலு தான் சார் வாங்கியிருக்காரு, நாலு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காரு அமௌண்ட்டு
எப்படியும் ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் கோர்த்து விட்டுருவான். அப்பதான் விஜய் ஏழு வாங்குவாப்புல. அதுவும் இப்போ பிஜேபிக்காரன் உள்ளே இறங்குனான்னா விஜய்க்கு செட் பண்ணி செட்டிங்ஸ் போட்டுருவாங்க. நாலுக்கு மேலே போகாத அளவுக்கு டைமர்ஸ் பாம் மாதிரி செட் பண்ணிடுவாங்க. எட்டு பர்சன்ட் ஓட்டு விழுந்தாலும் அது நாலு தான் காட்டும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனர் நியாயமானவர், அவர்கிட்ட சொல்லிவிட்டா அவர் வந்து தெளிவாக அதை பண்ணி முடிச்சிடுவார். நியாயமாக தேர்தல் நடத்தணும். என்ன விஜய் நாலரையை தாண்டாது. சீமானுக்கு அவங்க ஏற்கனவே மூணே முக்கால்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க போல். இப்போ எழுதிட்டு இருக்காங்க யாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் தமிழ்நாட்டில். சீமான் ஏழுக்கு மேலே கொடுத்தா சிக்கலாயிரும்னா அப்புறம் அஞ்சு அஞ்சரை வரைக்கும் போகலான்னு பார்க்குறேன் சீமானுக்கு. ஏன்னா விஜய் ஓட்டு இது பிரிஞ்சிச்சிற மாதிரி காட்டணும்னா அப்புறம் விஜய்க்கு வந்து ஆறு பர்சன்ட் போட்டு வச்சுருக்காங்க. அஞ்சரைலேருந்து ஆறு, சீமானுக்கார ஆறு, பன்னெண்டு பர்சன்ட் ஒதுக்கிட்டாங்க. இப்போ என்னதான் மிஷினில் போட்டாலும் ஆறு பர்சன்ட்டை தாண்டிச்சுன்னா ஆட்டோமேட்டிக் அந்த இதுலலாம் திறந்து விடுவாங்க, தண்ணி திறந்து விடுவாங்க மோட்டரில்.
டேமில்.
டேமில் திறந்து விடுறது வந்து மேனுவல்.
ஆ
இந்த இதில் மோட்டரில் வந்து விவசாயிகள்லாம் திறந்து விடுறாங்கல்ல, இப்போ ஃபோன்லேயே செட் பண்ணிடலாம்.
ஆமாம்,
இப்போ ஏசி இருக்குல்ல, ஆட்டோ கூலிங்கு இருபத்தி ரெண்டில் இருக்கும். ஃபுல் கூலிங் ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னா அது ஆட்டோவாக ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே விஜய்க்கு விழுகுது கவுண்டிங்லன்னு தெரிஞ்சால் அது ஆறுலேயே நின்றும். கீ கீ கீக்கின்னு சவுண்டு கேட்கும். இந்த கார்லெல்லாம் பெல்ட்டு போடலன்னா சவுண்டு கேட்கும். அதே மாதிரி மீட்ரு நூறை தாண்டிச்சுன்னா பிபின்னு சவுண்டு வரும்ல, அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். ஆறு தான் விஜய்க்கு ஆறு, சீமானுக்கு ஆறு, அஞ்சுலேருந்து ஆறு, பதிமூணு. இப்போ கழிச்சு விட்டாங்க ரெண்டு பேரும். கழிச்சு விட்டு மீற கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போவாங்க. பிஜேபிக்கு ஒரு பன்னெண்டு வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க. ஏடிஎம்கேக்கு ஒரு பதினாலு. அப்போ பிஜேபி ரெண்டு பர்சன்ட் தான் ஏடிஎம்கே விட்டு கம்மியாக இருக்கும். அடுத்த எலெக்ஷனில் ஈக்குவலாக ஷீட்டை சீட்டை பிரிப்பாங்க. இப்போயே அப்படி தான் பிரிக்க போகிறாங்க. நூறு சீட்டு இவங்களுக்கு. பீகார் ஃபா ஃபார்முலா தான். நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றுன்னு இருக்குல்ல, அதுக்கு பதிலாக என்னென்னா பிஜேபிக்கு நூறு, அவங்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு.
அதான்
அதில் நீ மகனை நீ ஜெயிச்சா தனி மெஜாரிட்டியில் வந்துக்க.
இந்த நூறில் இவங்க பார்த்து சின்ன சின்ன கட்சிகளுக்கு பிரிச்சுக்குவோம்.
இப்போ இதுல அதான் சார், இப்போ இங்க vijay ஃபார்முலாக்கு சொல்றீங்க, அங்க மது கடையெல்லாம் திறக்கப்படும் அப்படின்னாரு. என்னென்ன திட்டத்தையோ சொன்னாப்புல சொல்லி பிரசாந்த் கிஷோர் தான்
யார் பிரசாந்த் கிஷோர்? யாருங்க அவன்? ஒரு ஒரு யூடியூப் வச்சுருந்த ஒரு இவங்க அதை சர்வே பண்ணிக்கிட்டு இருந்தான்.
பெரிய சார். என்ன சார்
அவன் சொன்னான்னா மக்கள் கேட்டுருவாங்க, நான் அவனுக்கு ஓட்டு போட்டுருவேன். அவன் யாருன்னே தெரியாது.
வீட்டுக்கு ஒரு அரசு வேலைன்னு சொல்லியே
அது யார்? இப்போ நீங்கள் கூட தான் நாளைக்கு சொல்லலாம், உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? நாளைக்கு போங்க மைக்கை கட்டி சொல்லுங்கள், வீட்டுக்கு ஒரு நான் யூடியூப் நடத்தினேன், பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டேன் நான், நான் முதலமைச்சர் ஆனால் வீட்டுக்கு ஒரு, ஆமாம், ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனலு, ஆளுக்கு ஒரு கேமரா ஃப்ரீ, ஸ்டுடியோ கட்டி கொடுத்துருவோம்.
வீட்டுக்கு ஒரு அரசு வேலை, ஆளுக்கு பத்து லட்சம் தரேன், சோனி கேமரா ஃப்ரீ,
நகரில் வந்து ஐம்பது இடத்துல ஸ்டுடியோ, யார் வேணாலும் எந்த ஸ்டுடியோவில் வேணாலும் எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக ஷூட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், மிஷின் இருக்கும், அப்லோட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ரீல்ஸ் பண்ற ரீல்ஸ் பண்றதுக்கு இடம் தரேன்னு சொன்னாலே
தனியாமா ரீல்ஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு இப்போ மாநகராட்சியோட ஒவ்வொரு வார்டுலேயும் ஒவ்வொரு வார்டுலேயும் செட்டிங் செட்டு போட தோணும், நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டு கேளுங்க.
இடம் அமைத்து தரப்படும். நல்ல ஐடியா கொடுக்குறீங்க. இப்போ அரசியலை விட்டு விலகிடுவாரா சார் அவர்? ஐ மீன் மூணு மூன்றாவது
யார் இப்போ அரசியலே இல்லையே, அவன் அரசியல் இருந்தால் தானே விலகுறது. இப்போ பொழுது போகாமல் ஆர்டர் இல்லை இந்த டைமு. அவன் ஊர்லேயே ஆர்டர் தர மாட்டாங்க. யாராவது ஜெயிக்க வைக்கிறானா, ஏய் போடா வேணா அப்படின்றாங்க.
அதனால
அதனால் அவனே எலெக்ஷன் நின்னான்.
இப்போ இவங்க இந்தியா கூட்டணி தோல்விக்குமே காங்கிரஸ் வந்து மிக ஒரு முக்கியமான காரணமாக இருந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையில சொல்றாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா காங்கிரஸ் சிலரும் அதிருப்தி, காங்கிரஸ்குள்ளேயே சில அதிருப்திகள் இருக்கதாகவும், ஏன்னா கடைசி நேரம் வரைக்கும் அந்த ஒரு சீட் பிரச்சனை போய்கிட்டே இருந்தது, அதற்கப்புறம் நிற்கிறாங்க. இந்த முறை காங்கிரஸ் வெறும் நான்கு இடங்கள் தான் அப்படிங்கும் பொழுது இது ஒட்டுமொத்தமா இப்ப அந்த மாநில தேர்தலில் ஆஹ் அவர் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு ஒரு தோல்வி, ஏன்னா அவர்களுக்கு பிரதான கட்சியா இருக்கும்போது அவர்களுக்கு தோல்வியாக பார்த்தாலும் இந்தியா கூட்டணியாக பார்க்கும் பொழுது ஒரு மாநிலத்துல இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிறது. இதில் காங்கிரஸ் வெறும் நான்கு சீட்டு தான் அப்படிங்கும் பொழுது இப்ப நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, பாஜக இதெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் காரணிகளாக சொல்லப்பட்டாலும் இது ரொம்ப குறைவான வாக்குகளா, கடந்த சதவீதத்தோட வாக்குகளும் சரிந்திருக்குன்னு சொல்றாங்களே சார்.
ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அதாவது எப்படி அப்படின்னா, இதில் வந்து காங்கிரஸை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினாறு வயதினிலே ப படத்தில் மயில் கோ மயில் அந்த கோழியை தூக்கிட்டு போகும், கோழி காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த டாக்டர் இருப்பார் தெரியுமா, அந்த படம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. டாக்டர் வந்து டாக்டர் வந்து எப்படி மயிலை ஆட்டையை போடணும்னு பிளான் பண்ணுவார். எப்படியா மயில் என்னைக்காவது சிக்கிச்சுன்னா ஆட்டையை முடிச்சிடணும். அப்படி இருக்கும்போது மயில் வாலண்டியராக வண்டியில் ஏறி போகும், ஒரு கோழியை தூக்கிட்டு போகும் டாக்டர்கிட்ட மருந்து வாங்க. அது அவன் கால்நடை டாக்டர். என்ன அப்போ அந்த டாக்டர் சொல்லுவான், இந்த கோழிக்கு ரெண்டு விதமான நோய் இருக்குது, ஒரு மருந்து நான் கொடுக்கணும், இன்னொரு மருந்து நீ கொடுக்கணும் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? எப்படியா தான் மயில் ஆட்டையை போடணுன்றது தான் அவனோட எய்ம். அந்த மாதிரி காங்கிரஸ் ஆட்டையை போடணுன்றது தான் பிஜேபியோட இது. அதனால் என்னென்னா ரெண்டு விதமான மருந்து பிஜேபி கொடுத்துருக்கு காங்கிரஸுக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் அழிக்கணும். அப்போ காங்கிரஸுக்கு எந்தெந்த தொகுதியிலலாம் நிற்கிறான் அந்த தொகுதியில் பூரா எஸ்ஐஆரை வச்சு யாரெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, தலித்துகள், கொஞ்சம் பிஜேபி பிடிக்காதவன், மதவாதி இல்லாதவன் போடும். இவங்க ஓட்ட முஸ்லீம், இவங்க ஓட்ட போகிற தூக்கிடு. ஒரு மருந்து அப்படி கொடுத்துருச்சு. இன்னொரு மருந்து காங்கிரஸே கொடுக்கணுன்ற மருந்து தான். காங்கிரஸ் ஏற்கனவே தரித்திரம் பிடிச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்கள மாதிரி ஒரு ஆகாவளி வீணாக போனவனா அந்த உலகத்திலே பார்க்க முடியாது. கூட்டணி சேர்ந்துறவன்ட்ட போய் ரெண்டு ப இருபது சீட்டு ஜெயிக்க வக்கில்ல, எழுபது சீட்டு கொடுத்தாங்க போன டைமு, இருபது சீட்டு கூட ஜெயிக்கல. போய் என்கிட்ட அறுபது சீட்டு கொடு, எழுபது சீட்டு கொடுன்னு சொல்லி கூட இருக்கவனையே வந்து காலி பண்ணிவிட்டாங்க. அவங்களே ஒரு மருந்தை கொடுத்து முடிச்சிட்டாங்க.
அறுபத்தொன்னு வாங்கி அழகா ஒரு முப்பது முப்பது நாற்பது சீட் மட்டும் வாங்கி அழகா
முப்பது சீட்டை ஷார்ப்பாக வாங்கி தீவிர பிரச்சாரம் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன தான் எஸ்ஐஆரில் சீட்டிங் பண்ணால் கூட ஒரு இருபதாயிரம் ஓட்டு கூட வாங்கினோம்னா ஜெயிச்சிருக்கலாம். இவங்க போடுற சண்டையில் மக்கள் பார்த்தா இவங்க இலவ கூட்டுறதுக்கு ஏற்கனவே காங்கிரஸ்காரனாலே ஆகாது பீகாரி. ஏன்னா நாற்பது வருஷம் வச்சு செஞ்சு தான் அந்த பீகார் மக்களை இன்னும் கல்லுக்குழியில் வச்சுருக்காங்க. அதுக்கு காங்கிரஸ் தான் முக்கிய காரணம். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அடுத்து வந்த இருபது வருஷம் இவங்க வச்சு செஞ்சது, இவங்க கடைசியாக வச்சு செஞ்சது. சரியா?
லாலு பிரசாத்.
ஆமாம். இல்லை, அதுக்கப்புறம் லாலு கொஞ்சம் நாள் வச்சு செஞ்சாப்புல.
அதுக்கப்புறம் இவங்க
அதுக்கப்புறம் முட்டு சந்தில் மூத்திர சந்தில் கூட்டு போய் அடித்தது பிஜேபி. கடைசியாக தூக்கிட்டு போனது காங்கிரஸ் தான்.
முதல் அடி அவன் அடிச்சான், ரெண்டாவது அடி இவன் அடிச்சான், மூணாவது அடி இவன் அடிச்சாங்க.
மூணாவது இவங்க அடித்து முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு வகையில் காங்கிரஸுக்கு வந்து ஃபெயிலியர். இப்போ காங்கிரஸுக்கு ஒரு மருந்து விஷ மருந்து யார் கொடுத்தது? பிஜேபி ஒரு மருந்து கொடுத்துருக்கு. காங்கிரஸே ஒரு மருந்தை குடிச்சிருச்சு, அரளி விதையை அரைச்சி கூட இருக்கவனே மிரட்டுறேன்னு சொல்லி குடிச்சு முடிஞ்சு போச்சு காங்கிரஸ்.
சண்டை எதிர்க்க இருக்கவங்க கூட போட சொன்னா யார் கூப்பிட்டு போனாலும் அவங்க கூட சண்டையை போட்டு.
கூட இருக்கவனே எவன் கூட கூட கூட்டு வந்தவனே பிடிச்சி சண்டையை போட்டு அரளி விதையை அரைச்சி நக்கி விட்டாங்க.
சார் ஐயோ, பீகாருடைய தேர்தல் முடிவு என்டிஏ கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிச்சுக்கிறாங்க. நிதிஷ்குமார்
இதெல்லாம் பழைய பாவம். அதாவது பீகார் மக்களை நாற்பது வருஷமாக வச்சு காங்கிரஸ் செஞ்சதுக்கு இன்னைக்கு கர்மா திரும்புது.
கர்மா.
அது ஒரு பக்கம். இவங்களும் கர்மா திரும்பு அப்படின்னா இருபது வருஷம் கழிச்சு திரும்பும். பிஜேபியை ஓட ஓட விரட்டிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆனால் இன்னும் நாள் ஆகும்.
நிச்சயமா சார். எனிவே தேர்தல் முடிவுகள் பாஜக சாதகமாக இருக்கிறது. நிதிஷ்குமார் முதல்வராகிறாரு. இப்போ என்ன அதுக்கப்புறம் என்ன விளையாட்டு நடக்க போகுதுங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இங்கிட்டு மூன்றாவதாக ஒருத்தர் வந்தார், ஒன்றும் சோபிக்கவில்லை. காங்கிரஸ் வந்து ஒரு பலத்த அடி வாங்கியிருக்கிறாங்க. இதன் காரணமாக இதன் எதிரொலியாக என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த ரிசல்ட்டெல்லாம் பார்த்து விஜய்க்கு வந்து கையால் தூக்கி போட்டு விட்டுருக்கேன், காய்ச்சல் பொத்தி விட்டுருக்கு, பொத்தி படுக்க வச்சுருக்காங்க. என்னடா பண்ணுறது? என்ன தான் கூட்டம் கூட்டினா கூட இவங்க ஆட்டையை போட்டு போயிடுவாங்க போல் பிஜேபிக்காரன். அப்போ தான் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஆதவர்ஜுனா ஃபோன் பண்ணிருக்கேன், ஜி பார்த்தீங்களா பிஜேபி கூட சேர்ந்தோம்னா நம்ம நூறு சீட்டு கூட ஜெயிக்கலாம், தனியாக இருந்தோம்னா காங்கிரஸ் மாதிரி முடிச்சு விட்றாங்க, காங்கிரஸே முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசினதாக தகவல்.
எது எப்படியோ சார், பீகாரை பொறுத்தவரை ஆட்சி இதெல்லாம் தாண்டி பீகார் மக்களுடைய உண்மை நிலை அப்படிங்கிறது பல இடங்களில் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத நேரடியாக பார்க்க முடிந்தது. அது மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட தான் முடிய வேண்டியிருக்கிறது. வெற்றி அவர்கள் பசம் இருக்கிறது. நெக்ஸ்ட் என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.